தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பழ கருப்பையா உரையாற்றினார். அற்புதமான பேச்சு. இவரும் அவர் வழி வந்தவர்தான். இவருடைய தந்தை பெயரும் கருப்பையா தான். தந்தை கருவை தந்தார், கரு உருவை தந்தது. அந்த உருவுக்கு முன்னெழுத்தாய் மீண்டும் கரு வந்தது. அது அப்பனுக்கே பாடம் சொன்ன பழனியப்பனாய் மாறிப்போனது. வாருங்கள் பழனியப்பன் அவர்களே, சிறப்புரை நிகழ்த்த.
ஈரோடு மாவட்ட முஸ்லிம் அசோசியேஷன் நடத்தும் மீலாது நபி விழா மற்றும் சமய நல்லிணக்க பொதுக்கூட்டத்திற்கு வந்து 2 மணி நேரமாய் இத்தனை பொறுமையுடன் அமைதியுடன் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் ஈரோடு வாழ் முஸ்லிம் பெருமக்களுக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இந்த கூட்டத்திலே வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் ரொம்ப ஆசுவாசமாக சேரில் சரிஞ்சு உட்கார்ந்துருக்க ஒரே ஒரு ஆள் யாருன்னா பாதுகாப்புக்கு வந்திருக்கிற காவல்துறை அதிகாரி தான். ஏன்னா அவர் 5 மணிலேருந்து பதட்டத்தில் வச்சுருந்துருப்பாங்க. இதே அங்கே பல பேர் முஸ்லீம் பூரா ஒன்று கூடுறாங்க, போய் அங்கே என்னன்னு பாரு அப்படின்னு. பத்தாவதுக்கு பள்ளி பேர் வந்திருக்காங்க, இதில் பஞ்சாயத்துலாம் முடியும் அப்படின்னு. அப்புறம் அவர் வந்து ஒரு அரை மணி நேரம் பார்த்ததுக்கப்புறம் வரிசையாக மௌலானா அவரெல்லாம் பேசினா பார்த்தோன்னே, எல்லாம் பாவப்பட்ட பையன் தான் சார் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஒரு 10 மணிக்கு மேலே வர்றேன் அப்படின்னு. இது என்னன்னா, நாம் தொடர்ச்சியாக இந்த மீலாது விழாக்களை நடத்த வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்னா, இதை போன்ற சூழலை முதல்ல அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்துறது. இந்த நாட்டில் என்ன சொல்லி வச்சிருக்காங்கன்னா, இஸ்லாமியர்கள்லாம் யாரு, தீவிரவாதினா யாரு, அந்த வார்த்தையினுடைய பொருள் மாறிடுச்சு. நான் பகுத்தறிவாதி அப்படின்னா எனக்கிட்ட என்ன இருக்கு? பகுத்தறிவு இருக்கு, அதனால நான் பகுத்தறிவாதி. கம்யூனிசவாதி யாரு? எவரிடத்தில் கம்யூனிசம் இருக்கிறதோ, எவர் கம்யூனிசத்தை பற்றி கொண்டிருக்கிறாரோ அவர் கம்யூனிசவாதி. அப்ப தீவிரவாதினா யாரு? எவர் ஒருவர் எது ஒன்றையும் தீவிரமாக செய்வாரோ அவர் தீவிரவாதி இல்லையா? வன்முறை தீவிரவாதி. நானும் தீவிரவாதியா இருக்கலாம், உட்கார்ந்துருக்கிற போலீஸ்காரர் தீவிரவாதியா இருக்கலாம். நினைச்சு பாருங்க, தினசரி ஒருத்தர் காலையில கிளம்பி போய் பரேடு முடிச்சு, அதுக்கப்புறம் திருப்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய், திருப்பி சாயந்தரம் முஸ்லீம் அசோசியேஷன் மீட்டிங்கு காவலுக்கு வந்து, திருப்பி ராத்திரி வீட்டுக்கு போய், தான் ஒரு கடமையில் இருக்கிறோம், அந்த கடமையிலிருந்து நழுவக்கூடாதுன்னு தீவிரமாக இருக்கிறதுனால இன்னைக்கு வந்திருக்க கூட்டத்திலே ரொம்ப தீவிரவாதி யாருன்னா நம்ம போலீஸ்காரர் தான்.
அப்ப எது பயமுறுத்துகிறது மனிதர்களை? எவன் ஒருவன் ஒன்றில் தீவிரமாக ஈடுபடுகிறானோ அவனை பயமுறுத்துகிறது. ஒருத்தன் விடாம செய்கிறான் ஒரு காரியத்தை அப்படின்னா அவனை கண்டு மனிதன் பயப்படுவான். உன்னை விடணும்ல, பரவாயில்ல நினைக்கணும்ல, லீவ் எடுக்கணும்ல, போயிட்டு போகுதுல. அப்படி இல்லாம ஏற்றுக்கொண்ட கடமையை விடாமல் எவன் ஒரு நிறைவேற்றுகிறானோ அவனை கண்டு உலகம் அஞ்சும். அந்த அச்சம் பின்னாடி என்னவாக மாறும்னா அது அன்பாக மாறும். அவன் ரொம்ப தீவிரமான ஆள்பா. என் தம்பி முஜாஹித் பேச வந்த உடனே தான் நம்ம தம்பியை பூரா உள்ள இருந்தால் பூரா வெளியே வந்தாங்க. அது வரையும் பார்த்தால அவன் என்னன்னா பேசுகிற ஆள் பூரா லோக்கல் ஆள் தானே, உள்ளூர் ஆட்டக்காரர்கள் என்ன பேசுவாங்கன்னு தெரியும், அதனால ஒன்றும் அவசியம் இல்லைன்னு பேசாமல் இருந்த தம்பியை பூரா கிளம்பி, என்னடா பழனியப்பன் தம்பி ஒருத்தன், அவன் பேரும் பழனியப்பன், அவன் முஜாஹிதீனா மாறி இருக்கான், அவன் என்ன பேசுறான்னு கேட்டுக்கணும் மெதுவாக வெளியே தரக ஆரம்பிச்சது எதுக்குன்னா அவன் மேல் இருந்த அன்பு தான் காரணம். ஆனால் இந்த முஜாஹிதீன் முத முதல்ல எங்கள் வீட்டில் பிறந்து போய் 5 வேளை தொழுகும் போது என்ன வந்துச்சு? அச்சம் தான் வந்துச்சு. என்ன ஒருத்தன் விடாமல் தினசரி 5 வேளை தொழுகிறான், கிளம்பிடுறான் என்ன நடந்தாலும் அப்படிங்கும்போது அச்சம் வந்து, அந்த அச்சம் தொடர்ச்சியாக அதை செய்யும் பொழுது பின்னாளில் அன்பாக மாறுகிறது. ஈரோட்டில் அவனுக்கு ஒரு 50 சகோதரர்கள் கிடைக்கிறாங்க. இன்னைக்கு கிளம்பி வர வரை காத்திருக்காங்க போது எவர் ஒருவர் இதை தீவிரமாக செய்கிறாரோ அப்போ அந்த அச்சம் போய் அன்பாக மாறிடும். அப்படி இன்னைக்கு நம்ம எல்லாரும் தீவிரவாதிகள் கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் கூடி, 1000 பேர் கூடி, 2000 பேர் கூடி நம்ம ஈரோட்டில் வந்து இப்படி ஒரு கூட்டத்தை நடத்தணும் அப்படின்பதில் பெரிய மகிழ்ச்சி தான் எனக்கு. அக்பர் அலி அவர்கள் வந்து இந்த அசோசியேஷனுடைய தலைவர். அவர் நான் நன்றி உரை சொல்லிடுறேன்னாரு. நான் சொன்னேன், இருங்க நான் பேசினதுக்கு அப்புறம் தான் நன்றி உரை சொல்லணும் அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்கள் பேசிட்ட கூட்டம் கலைஞ்சிரும். அக்பர் அலி வந்திருக்க எல்லாருமே உங்களுக்காக வந்திருக்காளு தான், யாரும் பழனியப்பனுக்காக வந்ததில்லை. ஈரோட்டில் தீபாவளி நேரத்தில் துணிக்கடையை விட்டுவிட்டு இத்தனை பாய்மார் ஒன்று கூட்டிருக்காங்கன்னா அக்பர் அலி நாளை காலைல பார்த்தா பதில் சொல்லணுமே, போயிடும் அந்த கூட்டத்துக்கு கிளம்பி வந்தாளுங்க. வந்த இடத்துல என்னன்னா சரி பரவாயில்ல நல்லா தான் பேசுகிறாங்க, முஜாஹிதீனும் பரவாயில்ல பழனியப்பனும் பரவாயில்லன்னு உட்காந்துருக்காங்களே வெளியே. மற்றபடி இது வந்து எங்களுக்காக வந்த கூட்டம் இல்லை. இதில் வந்து நம்ம தொகுப்புரை வழங்கின முகமது அப்பாஸ் அலி தான் வந்து ரொம்ப குழப்பமாக பழகருப்பையா சொல்கிறதா கருப்பள்ளிப்பன் சொல்கிறதா மாறி இவர் அவரால். நான் அதாவது முகமது அப்பாஸ் அலி மாதிரி உள்ள எல்லாருக்கும் நான் சொல்கிறேன் கேளுங்க. அவர் சொன்னார், போன வருஷம் வந்து ஐயாவை நான் உள்ளே கூட்டு போனேன் அப்படின்னு. ஐயா இங்கே உள்ளே கூட்டு போகிறது முக்கியம் இல்லை, ஐயா அவர் வீட்டுக்குள்ளே உங்களை கூட்டு போவாராங்கிறதா முக்கியம்.
ஐயா அவர் வீட்டுக்குள்ள உங்களை கூட்டு போக மாட்டாரு. நீங்க அந்த ஐயாவெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வாழும் உதாரணம் தான் நம்ம முஜாஹிதீன் இல்லையா? முஜாஹிதீன் வந்து பழனியப்பனாக இருக்கும் பொழுது என் சித்தப்பா மகனா எனக்கு தெரியும். அப்புறம் நான் திரைத்துறை வேற வேலைக்கு போயிட்டான், வேற வேலைக்கு போயிட்டான். அப்புறம் அவன் இஸ்லாத்தை தழுவிட்டான்னு கேள்விப்படுறேன். அப்புறம் வேற ஒரு தொழில் செய்கிறான், தொடர்பு இல்லை, ஒன்றும் இல்லை, பரவாயில்ல, ஏதோ எங்கேயோ சிறப்பாக இருக்கான்னு நினச்சிருந்தா அவன் ரொம்ப சிறப்பாக இருக்கான் பொருளாதார ரீதியாக. ஆனால் சொந்த குடும்பத்திற்குள் சொந்த வீட்டிற்குள் ஒரு அனுமதி மறுக்கப்பட்டு மனம் காயப்பட்டு நிற்கிறாங்கிற செய்தி தெரிய வந்தோடனே போன வருஷம் நான் தான் நீ வந்துடுவனன்னு வீட்டுக்கு கூப்பிட்டேன். அவனுக்கு வந்து பிள்ளைக்கு சொல்ல முடியாத சந்தோஷம் வந்துருச்சு, நம்மளை வீட்டுக்குள்ளே கூப்பிடுவாங்களா அப்படின்னு, கூப்பிட்ற ஒரு ஆள் இருக்கா அப்படின்னு. ஆனாலும் அவனுக்கு ஒரு தயக்கம் இருந்துச்சு. காரணம், அவன் தழுவி கொண்ட மார்க்கம் சொல்லுகிறது தன் தாய் தந்தையை மீறி ஏதும் செய்யாதேன்னு. அவனுடைய தாய் தந்தையை ஒப்புக்கொள்ளலைங்கிற ஒரே காரணத்துக்காக கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் அவன் வீட்டுக்குள்ளே வரான். அதுக்கு முன்னாடி 20 ஆண்டு காலம் அல்ல, நான் அதுக்கப்புறம் வர சொன்னதுக்கப்புறம் இல்லை. ஏன்னா என் தாய் தந்தை மனம் காயப்பட்டு அதை காலி செய்ய வேண்டாம் அப்படின்னு. ஒரு கட்டத்தில் தெரிய வருது, அவர்கள் நம்ம ஒப்புக்கொள்ள போவதே இல்லை. நான் சொன்னேன், நீ உள்ளே வந்தால் தான் ஒப்புக்கொள்வாங்க. நீ சிறந்த ஆள்னு எப்போ தெரியும்? நீ வந்து பழகுனா தான் தெரியும். நீ விலகி விலகி போனேன்னு தெரியாது. நான் ஏன் அல்லாஹ்க்கு இக்கு போடாதீங்கன்னு சொல்கிறேன்? இக்கு போட்டாலும் போடலைனாலும் அவர் அல்லாஹ் தான், அவர் ஏக இறைவன் தான் உங்களுக்கு இல்லையா? அது இக்கு போட்டால் படிக்க வராது. படிக்க வரலைன்னா இது வேற ஏதோ சம்பந்தம் இல்லாத போல நினச்சிருவான். நம்ம செய்ய வேண்டியது என்ன இருக்கு? சீரா புராணத்தை தான் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும். சீரா புராணத்துல ஏன் எழுதினார் அவர்? அப்படி இக்குலாம் போட்டாரா? அப்ப இந்த இடத்தோட இந்த மக்களோட இவரோடு கலந்து இது எத்தனை ஒழுக்கமான ஒரு மார்க்கம்னு சொல்ற வாய்ப்பை விட்டு நம்ம விளையிடக்கூடாது. உள்ள வரணும். உள்ள வந்தா தான் அவனுக்கு தெரியும் இல்லையா? எப்படி இந்த கூட்டத்துக்கு வந்ததுனால தான் போலீஸ்காரர் தெரிஞ்சு இவ்வளவு உயர்ந்த விஷயங்கள் பேசுவாங்களா அப்படின்னு. அதுவும் நம்ம அந்த மாதிரி நான் தம்பியை சொல்லுவேன், நீ வந்துரு முதல்ல வீட்டுக்குள்ள. நீ வீட்டுக்குள்ள வந்தாதான் நீ எவ்வளவு சிறப்பான வாழ்க்கை வாழ்றேன்னு தெரியும். இன்னொரு முக்கியம், எப்பொழுதும் ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்தை தழுவி கொண்டவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்கள் வந்து பெரும்பான்மையா காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, முதல் காரணம் காதலா இருக்கும், திருமணமா இருக்கும். இந்த தலைமுறைக்கு சொல்றேன். முந்தைய தலைமுறைக்கு என்ன காரணமா இருக்கும்? சமூகத்தில் ஒடுக்கப்பட்டது காரணமா இருக்கும். என்னை நீ சகோதரன் நடத்த மாட்டேங்கிற, அங்க ஒரு மார்க் என்னை சகோதரன் நடத்துது, ஒன்னா நடத்துது, எல்லா வேறுபாடையும் ஒழிக்குது அப்படின்னு. அதனாலதான் சரோஜினி நாயுடு வந்து இஸ்லாத்தை பத்தி பேசும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு எகிப்தியனும் ஒரு சீனனும் ஒரு இந்தியனும் இங்கிலாந்தில் சந்தித்தால் நான் ஒரு எகிப்தியன் என்பதும் நான் ஒரு இந்தியன் என்பதும் நான் ஒரு சீனன் என்பதும் தான் முன்னிற்கும். ஆனால் இவர்களே இஸ்லாமியர்களாக இருந்தால் நாங்கள் எல்லோரும் சகோதரர்கள் தான் முன்னிற்கும். இப்படி ஒரு சகோதரத்துவத்தை எப்படி ஒரு மார்க்கம் இப்படி உலகமெல்லாம் பரப்பிக்கொண்டே இருக்க முடியும் என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. தினம் தினம் எண்ணி எண்ணி வியக்கிறேன். இந்த ஜனநாயக முறை வேற எங்கேயுமே இல்லைன்னு சரோஜினி நாயுடு சொல்றதுக்கான காரணம் அந்த எண்ணம் தான். அப்ப அப்படி இல்லாம முஜாஹிதீன் வந்து எதனால வந்து பழனியப்பன் அந்த முஜாஹிதீனை மாறினானா, தானே அறிந்து தானே படித்து தானே தெளிந்து மாறினதுனால தான் எனக்கு அவன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஒரு மனிதன் ஒரு தீர்மானம் முடிவெடுக்கிறான்ல. என் வீட்டுக்குள்ள ஒருத்தன் இஸ்லாமியனாக இருந்தா என்ன பிரச்சனை? என் பள்ளிக்கூடத்தில் நண்பர்கள் இருந்தார்கள், என் வீட்டிற்கு வந்தார்கள், ஒரு குழப்பமும் இல்லை. அவர்கள் வீட்டிற்கு நான் போனேன், ஒரு குழப்பமும் இல்லை. கல்லூரியில் இருந்தாங்க, அது பின்ன தொழில் நிமித்தமாக இருந்தாங்க. எல்லா நேரத்திலும் இருக்கும் பொழுது என் கூட பழகிய எல்லோரும் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். அவர்களை நான் சகோதரர்களாக நினைக்கிறேன். என் சகோதரன் ஒரு முஸ்லீமாக இருந்தால் என்ன சிக்கல் நான் நினைச்சேன், அவ்வளவுதானே. அது அவன் யாருக்கும் கேடு செய்யலை, யாருக்கும் தீங்கு செய்யலை, ஒழுக்கம் மீறி நடக்கலை. அப்படிங்கும்போது அவன் எந்த மார்க்கத்தை தழுவி இருந்தால் என்ன? இன்னொன்று, அந்த மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா, தாமஸ் கார்லைல் கடைசியில் சொல்லாது, இந்த உலகத்தில் எவனால், தாமஸ் கார்லைல் ஒரு ஸ்காட்டிஷ் ஹிஸ்டாரியன், அவர் சொல்றாரு, இந்த உலகத்தில் எவனெல்லாம் ஒழுக்கத்தின் பார்ப்பட்டு இருக்கிறானோ அவனெல்லாம் இஸ்லாமியன் தான்ங்கிறார். ஏன்னா அவன் ஒழுக்கத்தின் பார்ப்பட்டு இருக்கான் அப்படிங்கிறார். அப்படிங்கும்போது அப்படி ஒரு ஆள் இருந்தால் என்ன, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நான் நினச்சேன். இந்த கூட்டம் என்பது சமய நல்லிணக்க கூட்டம் என்ற பெயரில் நடத்தப்பட்டாலும் இது வந்து எனக்கு வந்து அக்பர் அலி வடிவம் வச்சிருக்க இந்த விருந்தினர்களை பார்க்கும்போது இது வந்து ஈரோடு வாழ் அரசியல் நல்லிணக்க கூட்டம் தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா அரசியல் கட்சியிலையும் ஒரு ஒரு ஆள் பிடிச்சி போட்டிருக்காரு. அவ்வளோ கட்சியிலையும் ஆள் இருக்கு, தமிழக வெற்றி கழகம் உட்பட. என்ன தமிழக வெற்றி கழகம் உட்பட நான் சொன்னால் ரொம்ப சிரிக்கக்கூடாது நீங்கள். என்னன்னா புதுசாக வந்த கட்சிக்கு அர்த்தத்தில் சொல்கிறேன். முதல்ல விடுதலை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கில் தொடங்கி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜாஃபர் சத்திக், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த SM Sadiq, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை சேர்ந்த முகமது ஆரிஃப், தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஏ சித்திக், கோவை மண்டல செயலாளர் SDPI கட்சியைச் சேர்ந்த முகமது லுக்மானுல் ஹக்கீம் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த ஹக்கீம் அவர்கள். இப்போ இவர்கள் எல்லோரையும் என்னன்னா, அக்பர் அலி என்ன சொல்ல விரும்புகிறாருன்னா, ஈரோடு வாழ் மக்களுக்கு நீ எந்த கட்சியை வேணாலும் இருந்துக்க, நம்மால் ஒருத்தர் அங்கே இருக்கார், அவர் இங்கே இருக்கார் பார்த்துக்க ஏன் மேடையிலன்னு. அப்படி இவர்கள் எல்லாரையும் அது நல்லது தானே. அதில் ஒன்றுமே யாருக்கும் எந்த கருத்து வேறுபாடு இருக்க வேண்டியதில்லை. என்னை பொறுத்தளவில் கட்சி வேறுபாடு என்பது வந்து தேர்தல் வரைக்கும் இருந்தால் போதுமானது. தேர்தல் முடிஞ்சோன்னு அனைத்து கட்சியும் வேலை செய்ய வேண்டியது ஈரோடு மாவட்டத்தினுடைய ஈரோடு ஊரினுடைய முன்னேற்றத்துக்கு வேலை செய்கிற வரைக்கும் எந்த கட்சியில் எவர் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நான் எப்பொழுதும் நான் நினைப்பேன். அதனால அது ஒன்றும் பெரிய வேறுபாடு இல்லை. எனக்கு வந்து தம்பி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னார் முஜாஹித், என்னென்னா எனக்கு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க அப்படின்னு. எனக்கு ஒரு நண்பன் நான் பள்ளிக்கூடத்தில், பாஷா, சலீம் பாஷான்னு. சலீம் பாஷா வந்து எப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக படிக்கிற ஒரு ஆள். நான் வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தேன் மதுரை அமெரிக்கன் கல்லூரியில். ரொம்ப நல்லா படிக்கிற ஒரு ஆள். லிட்ரேச்சர் படிக்கிற ஒரு சௌரியம் என்ன அப்படின்னா, பரீட்சைக்கு முதல் நாள் நல்லா படிக்கிற ஒரு பையன்கிட்ட கதை கேட்டுக்கிட்டால் போதும், போய் எழுதிடலாம், என்ன நடந்திருக்கு ஓவரால் அந்த புத்தகத்தில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா சொல்லலாம். அப்படி எங்களுக்கு கிளாஸில் ரெகுலராக வகுப்புக்கு போகாதனால பரீட்சைக்கு முதல் நாள் கிட்டத்தட்ட 20 பேர் உட்கார வச்சு அந்த புத்தகத்தை பற்றி பேராசிரியர் கிட்டத்தட்ட 90 வகுப்புகள் எடுத்ததை 90 நிமிஷத்துக்குள்ள எங்களுக்கு வந்து மண்டைக்குள்ளே இறக்குனது வந்து சலீம் பாஷா தான். அதனால் சலீமை தேடி ஓடுவோம் எல்லாரும். சலீம் வந்து இப்போ ரொம்ப சிறப்பாக நல்லா படித்த காரணத்தினால நல்ல வேலையை பிடிச்சி நியூசிலாந்தில் இருக்கார் இப்போ. அப்படி தீவிரமான படிப்பு, நல்ல படிப்பு, உணர்ந்து புரிஞ்சு படித்த படிப்பு சலீம் பாஷா. சலீம் பாஷாவுக்கு ஒரு 4 வருஷம் முன்னாடி பள்ளிக்கூடத்தில் எனக்கு வாஃபர்னு ஒரு ஃப்ரெண்டு இருந்தான். இப்போ உன் ஃப்ரெண்டாக இருக்கான். எனக்கு நண்பர்கள் எல்லாருமே பள்ளிக்கூடத்தில் படித்த எல்லோரோட தொடர்பு இருக்குது இன்றைக்கி வரைக்கும். நான் வாழ்க்கையில் பெரிய வெற்றியாக நினைக்கிறது என்ன அப்படின்னா, யார் என் கூட 5வது படித்தாங்களோ அந்த 5வது படித்தாலும் 50 வயசு ஆனதுக்கப்புறம் இன்னும் நண்பர்களாக, இன்னும் மதுரைக்கு போனால் கூடுற ஆட்களாக இருக்கிறோம் என்பதுதான் வாழ்க்கையுடைய மிகப்பெரிய வெற்றின்னு நான் நினைப்பேன். இன்னும் மதுரைக்கு போனால் நான் என் பள்ளிக்கூடத்துக்கு போகிறது, என் கல்லூரிக்கு போகிறது தான் முதல் வேலையாக வச்சுருக்கேன். அப்படி வாஃபர்னு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் தான். வாஃபர் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் முனிச்சாலையில் வந்து காலையில் என் வீட்டிலேருந்து கிளம்பி போய் வாஃபர் வீட்டுக்கு போயிட்டு கூப்பிட்டு போனோம். வாஃபர் அப்பாவுக்கு வந்து பாய்க்கடை, மதுரை தேர்முட்டி கீழே பாய்க்கடை. காலையில் பள்ளிக்கூடம் வந்து 8:40க்கு. நான் சீக்கிரம் பள்ளிக்கூடத்துக்கு போயிடுறேன். அதனால் 8 மணிக்கு என் வீட்டிலேருந்து கிளம்பி 8:10க்கு வாஃபர் வீட்டுக்கு போனால் வாஃபர் தூங்குவான். வாஃபர் தூங்கினா அவங்க அத்தாட்ட வந்து, அத்தா வாஃபர் எழுப்புங்க அப்படின்னா நீ எழுப்பு அப்படிம்பாரு. எனக்கு என்னடா ஒருத்தன் இங்கே நம்ம வீட்டில் 6 மணிக்கு எழுப்புறான், ஏன் இங்கே ஒருத்தன் 8 மணி வரையும் எழுப்ப மாட்டேங்கிறான், ஏன் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி வந்துட்டோம், வந்தால் அவங்க அத்தா என்ன சொல்கிறாரு, நீ எழுப்புங்கிறாரு அப்படின்னா எனக்கு அப்புறம் தான் பின்னாளில் தெரியும், இஸ்லாம் மார்க்கத்துலேருந்து தூங்குறவனை எழுப்புறது பாவம், அதனால அவங்க அப்பா தொடர்ந்து அந்த பாவத்தை என்ன செய்ய வச்சுக்கிட்டாரு தினசரி வீட்டுக்கு போய் அப்படின்னு. அவன் அப்படியே மெதுவாக நிமிர்ந்து பார்ப்பான் 8:10க்கு என்ன அப்படிமா, டே என்ன இல்லடா பள்ளிக்கூடத்துக்கு போன எந்திரிடா அப்படின்னா அவன் எந்திரிச்சு அவனை கிளப்பி குளிப்பாட்டி இழுப்பாட்டி 8:40 பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவோம்னு வச்சுக்கோங்களேன். 8:40 பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவான். அவன் என்ன பண்ணுவான்னா, அவனுக்கு ஒரு நெருங்கிய சிநேகிதன் தான் வெங்கடேஷ்னு. அந்த வெங்கடேஷ் வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வருஷம் வருஷம் ஷஃபிள் பண்ணுவாங்க கிளாஸை. 40 பேர் ஒன்றா படிக்கிறாங்க, இந்த 40 பேர் ஒன்றா சேர்ந்தா நட்பு இறுகி தீவிரவாதியாக மாறிடுவாங்க. அதனால அந்த நட்பு இருக்கக்கூடாதுங்கிறக்காக ஷஃபிள் பண்ணி இந்த 10 பேர் தூக்கி ஏ செக்ஷன், அடுத்த 10 பி செக்ஷன், அடுத்த 10 சி செக்ஷன் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி மாற்றிக்கிட்டு இருக்கும்போது இந்த வாஃபருக்கு அடுத்த நம்பர் இருக்கான் பாருங்க வெங்கடேஷ், அவன் வேற கிளாஸுக்கும் வாஃபர் வேற கிளாஸுக்கும் போயிட்டா இவன் துடிச்சிருவான் வாஃபர். அப்படியே அவன் யார் நட்பை வேணாலும் இழக்க தயாராக இருப்பான். ஆனால் வெங்கடேஷ் நட்பை மட்டும் இழக்க தயாராகவே இருக்க மாட்டான். உடனே வெங்கடேஷ் எந்த கிளாஸ்ல இருக்கானோ அந்த கிளாஸ் டீச்சர்கிட்ட போய் பேசி அந்த கிளாஸ்ல போய் சேர்ந்துருவான் அவன். பள்ளிக்கூடமே இவர்கள் இருவருடைய நட்பை கண்டு வியக்கும். வெங்கடேஷ் கூட கொஞ்சம் முன்ன பின்ன இருப்பான், வாஃபர் வரணும்னு வெயிட் பண்ண மாட்டான். ஆனால் வாஃபர் விடவே மாட்டான் வெங்கடேஷை. ஏன்னா அட்டண்டன்ஸில் வெங்கடேஷுக்கு அடுத்த பேர் வாஃபர், விக்கு அப்புறம் டபிள்யூ. வெங்கடேஷோட போய் உட்கார்ந்தாதான் அவன் 9வது வரையும் கடந்து வந்திருக்கான் பரீட்சையை. இப்போ வெங்கடேஷை விட்டுவிட்டோம்னா வெங்கடேஷ் பிரமாதம் படிக்கிறவன், வாஃபர் தாக்கு பிடிக்க முடியாது. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி செட் ஆகிட்டாங்க ரெண்டு பேருமே அடுத்தடுத்த பெஞ்சில் உட்காந்து பரீட்சை எழுதி. அதனால வெங்கடேஷ் எங்கே உட்காந்து பரீட்சை எழுதுவான்னா பின்னாடி பெஞ்சில் உட்காந்தாதான் வாஃபர் பொழைப்பான். 10வது படிச்ச உடனே வெங்கடேஷ் என்ன பண்ணாங்க, பள்ளிக்கூடத்தை விட்டு விட்டு வேற பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டான். வாஃபர் படிப்பு 10வதோட முடிஞ்சிருச்சு. ஏன்னா வெங்கடேஷ் இல்லாதனால.
இப்போ எங்கிட்ட ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. படிப்பின் வாசனையே தெரியாத வெங்கடேஸ்வரர் தம்பி பாஸ் ஆகியிருந்த வாஃபர் ஒருத்தன் இருந்தான். படிப்பின் வாசனையை முழுமையாக நுகர்ந்து எங்கள் வகுப்பில் 30 பேரை பாஸ் பண்ண வச்ச சலீம் பாஷான்னு ஒருத்தன் இருந்தான். ரெண்டு பேரும் இஸ்லாமியர்கள். ஒருத்தர் பிரமாதமாக படித்து இன்னைக்கு வெளிநாட்டில் இருக்கிற ஒருத்தன், இன்னொருத்தன் படிக்காமல் தன் அப்பாவுடைய பாய்க்கடையில் பிரமாதமாக பணம் சம்பாதிக்கிறான், பல தொழில் செய்யறான் வச்சுக்கோங்க. அதுக்காக சாமர்த்தியம் பண்ண தெரியாமல் இருப்பான் ஒருத்தன், அதெல்லாம் பண்ணி பிரமாதமாக பணம் சம்பாதிச்சுட்டு இருக்கான் ஆஃபர்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த ரெண்டு பேர் இருக்கும்போது நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளைய, ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை எல்லாரையும் இஸ்லாமியர்கள் செய்ய வேண்டியது அவசியம் பெரும் படிப்பு படிக்க வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பெரும் படிப்பு படிக்க வச்சீங்கன்னா தான் நீங்கள் அதிகாரத்தின் நிழலில் வந்து உட்கார முடியும். பெரும் படிப்பு படிக்க வச்சாதான் நம் சார்பாக பேசுவதற்கு நம்மை புரிந்த ஒரு மனிதன் அங்கே இருக்க முடியும். படிக்கிறாங்களா? கண்டிப்பாக படிக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் படிக்காம இல்லை. ஆனால் இது பத்தாது, இது பத்தாது, இன்னும் அதிகம் படிக்கணும். நான் இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் தான் பார்க்குறேன் எப்போவுமே இஸ்லாமியர்கள்ட்ட. ஒன்று, அவர்கள் சலீம் பாஷாவாக இருக்கிறார்கள் அல்லது வாஃபராக இருக்காங்க. நடுவில் ஆவரேஜ் பாஸ் 50 மார்க் எடுத்து சின்ன வேலைக்கு போய் தாசில்தாராக அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நீங்கள் பாருங்க, மிகச்சிறந்த மருத்துவர்களா, மிகச்சிறந்த IAS அதிகாரிகளா இஸ்லாமியர்கள் இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா படிக்காதவர்கள்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்கு? ஆண்களையும் பெண்களையும் பெரும் படிப்பு படிக்க வைக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அது நம்ம இந்த நபிகள் நாயகத்துடைய பிறந்தநாள் விழாவில் எடுக்க வேண்டிய முக்கியமான முதல் முடிவு. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த சமூகம் பொதுமக்களோடு கலந்து பழகுவதற்கான இறுக்கத்தை குறைத்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறீர்கள் நீங்கள். என்னப்பா பொதுமக்கள், நபிகள் சொல்றாரு, நம்ம வந்து மிகச்சிறந்த உடை உடுத்தி வாசனாதி திரவியங்களோடு இருக்க வேண்டும்ங்கிறார். நான் அந்த மைக் செட்டு போடுற அண்ணனை பார்த்துட்டு இருந்தேன். அந்த அண்ணன் ஒரு அழுக்கு டிஷர்ட் போட்டு உட்காந்துருக்காருல்ல, அவர் மனசுல என்ன இருக்கும், எப்படியோ யாரோ ஒருத்தர் மேடையில் பேச போறாரு, நம்ம கீழே ஆம்பிளிஃபையரை சொருக போகிறோம், அவ்வளோதானே, இதுக்கு நம்ம எந்த பனியனை போட்டு போனால் என்ன அப்படி நினைக்கல இல்லையா? அது முக்கியம் இல்லை. அந்த அண்ணனுக்கு என்ன சொல்லணும், இல்லைன்னு நீ பல பலன் துவைச்சு மேடையில் இருக்கவனோட பிரமாதமாக இருந்தேன்னா மைக்கு கட்டான உடனே உன்னை அதட்ட பயப்படுவோம், சாரும்போம், அண்ணம்போம், ஏன் பாங்க மாட்டோம்ல, என்னாச்சுப்பா அப்படிங்க மாட்டோம்ல, அதட்ட மாட்டோம்ல, அதட்ட யோசிப்போம்ல இல்லையா, யோசிப்போம்ல, என்னடா இவ்வளோ வெள்ளை வெள்ளையன்னு உட்காந்துருக்காரு, எப்படி அதட்டுறதுன்னு. அப்போ அது மிக மிக முக்கியமான ஒன்றாக நாம் சொல்ல வேண்டிய எல்லாருக்கும். அதை கை கொள்ளும் பொழுதுதான் இந்த சமூகத்தில் நாம் கலந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம். நான் தம்பிகிட்ட அடிக்கடி சொல்லுவேன், தம்பி நீ நல்லா குள்ளா வச்சுக்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தொழுகை 5 வேளைக்கும் போ, தப்பு இல்லை, அவசியம் செய்யணும், அது கடமைகளில் ஒன்று. ஆனால் ஒரு டெனிம் ஜீன்ஸும் டிஷர்ட்டும் போட்டு கிளம்பி வா கடைக்கு, மதுரை லட்சுமிபுரத்தில் எவரெஸ்டில் விற்கிற உன்னை என்ன அடையாளம் சொல்லுவாங்க? அங்கே ஜிப்பா போட்டு ஒரு பாய் இருக்காருன்னு சொன்னால் அதில் செய்தி இல்லை. அங்கே ஒருத்தர் டெனிம் ஜீன்ஸும் டிஷர்ட்டை போட்டு ஒரு பாய் இருப்பாருங்க அப்படின்னா வரும்போதே தேடுவான், யாரா அந்த பாய் டிஷர்ட்லாம் போட்டு உட்காந்துருக்காரு அப்படின்னு, இல்லையா? டிஷர்ட் போட்டு டெனிமோட பேசுனா இன்னைக்கு இந்த தம்பியை பூரா வெளியே வந்து கேட்கறது மாதிரி நீ தமிழ்நாடு பூரா போய் பேசுறதை கேட்பாங்க. நீ பேசுறத யாரா அவருன்னு, இல்லையா? நம்ம பெரியாரை முத முதல்ல எப்போ அட்டென்ஷனோட பார்த்தோம்? திடீர்னு ஒருத்தர் கையில் அழுக்கு லுங்கியவும் ஜிப்பாவையும் விட்டுவிட்டு டெனிம் ஒன்று போட்டு டிஷர்ட் போட்டு நிற்கிற ஆனந்தோட ஃபோட்டோ பார்த்தோன்னா இன்றைக்கு வந்து சேருவிட்டார் பெரியார் நம்ம கொண்டாடணும். அப்போ இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களோடு இன்றைக்கு இருக்க இளைஞர்கள் கேட்க தயாராக இருக்காங்களா? கேட்க தயாராக இருக்காங்க. யார் கேட்க தயாராக இல்லாமலாம் இல்லை. நல்லது கேட்க எல்லாரும் தயாராக தான் இருப்பாங்க. அது எப்படி இல்லாமல் இருப்பாங்க? நல்லது கேட்க தயாராக தான் இருப்பாங்க. நம்ம இன்னைக்கு ஒரு நம்ம முனைவர் முகமது கிஃபாயத்துல்லா பேசின பேச்சு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது ஒரு மௌலானா திருக்குறளை இத்தனை சிறப்பாக நபிகளின் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு குரான் என்ன சொல்லுகிறது, திருக்குறள் என்ன சொல்லுகிறது, திருமறையவும் திருக்குறளையும் 4 குறள் சொன்னாலும் அவ்வளவு அழகா பிரமாதமா ஒப்பிட்டு சொன்னார் அவர். ஆனா ஒப்பிட்டு சொன்னதை நீங்க ஏன் எந்த இடத்துல கவனிக்கலைன்னா, மறுபடியும் அவர் நடுவில் நடுவில் அரபியில ஓதிட்டு சொல்றாரு. சரி மௌலானா ஏதோ ஓதிக்கிட்டு இருக்காரு போல இருக்குன்னு அவர் சொன்ன திருக்குறளை கவனிக்காம விட்டுவிட்டீங்க. நீங்க திருக்குறள் ஒரு பிரமாதமான திருக்குறள் சொன்னார் அவரு. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றும் ஐம்புலத்தார் ஓம்புதல் அப்படின்னு சொன்னார். சொல்லி விளக்க வேற சொன்னார். தென்புலத்தார்னா முன்னோர்கள், காலமானவர்கள், அதுக்கப்புறம் தெய்வம் 2, மூணாவது வந்து விருந்து, வர்ற விருந்தினர்கள், நண்பர்கள், அதுக்கப்புறம் உறவினர், விருந்தினர்கள், உறவினர்கள், ஒக்கல்னா, அதுக்கடுத்து அஞ்சாவது என்னது? தான். இது கடமை இருக்கு. எது கடமை? மனிதனாக இருக்கவனுக்கு, இல்வாழ்க்கையில் இருக்கவனுக்கு, தெய்வத்துக்கு, முன்னோர்களுக்கு, விருந்தினர்களுக்கு, உறவுகளுக்கு. நாலாவது முக்கியமானது தனக்கு. தன்னை பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். அதெல்லாம் பார்த்துக்கிற முக்கியம். அதை விட முக்கியம் தான் என்று தன்னையும் முதல்ல பார்த்துக்கிற முக்கியம். அந்த இயக்கம் நல்லா பார்த்துக்கிறதா ரொம்ப முக்கியம்னு சொல்றது இருக்கு இல்லையா? அதைத்தான் நான் முதல்ல சொன்னது. தன்னை நல்லா பார்த்துக்கிற முக்கியம், தன்னை நர்வீஸாக வச்சுக்கிற முக்கியம், தான் நல்லா உடுத்துறது முக்கியம் அப்படின்னு இருக்கும்போது தான் இது எல்லாமும் இவர்களோடு சேர்ந்து பழகுகின்ற ஒரு எளிமையான வாய்ப்பு அமையும் என்பது. நபிகள் அவர்களை பற்றி நடக்கின்ற இந்த விழாவில் அவர் திருக்குறளையும் திருக்குறானை ஒப்பிட்டு சொல்லும்போது எனக்கு வந்து வில்லியம் முயிர் அப்படிங்கிற ஒரு வரலாற்று பேராசிரியர் சொன்ன ஞாபகம் வருது. இஸ்லாத்துக்கு எதிரானவர் அவர், மாற்று கருத்து கொண்டவர். அவருக்கு பெரிய புடிமானம்லாம் இல்லை இஸ்லாத்து மேலே. ஆனால் அவர் சொன்னார், 12 நூற்றாண்டு காலமாய் ஓர் எழுத்து கூட மாறாமல், எந்த மாற்றத்திற்கும் ஆளாகாமல் ஒரு நூல் அப்படியே இருக்கிறது என்றால் அது இந்த உலகில் திருக்குரானை தவிர வேறொரு நூல் கிடையாதுன்னு சொன்னார் அவர்.
மற்ற எல்லா நூலும் காலத்தால் மாறிடும், உள்ள சொருகிடுவாங்க, வேற பாட்டு வந்துடும், ஒரு பாட்டு விட்டு போயிடும், 4 வரி உருவிடுவாங்க, இப்படி எல்லாம் நடக்கும். ஆனால் ஓர் எழுத்து கூட மாறாமல் ஒரு மாற்றத்திற்கும் ஆளாகாமல் இருக்கின்ற 15 நூற்றாண்டு காலமாக இருக்கிற ஒரே ஒரு நூல் திருக்குர்ஆன் சொன்னார். அப்ப இது இவ்வளவு வலுவாக இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அதனுடைய தூதராக இருக்கிற நபிகள் உலகம் முழுமைக்கும் பெற்ற அருளாளங்கிற பேர், அன்பாளங்கிற பேர், நிர்வாகிங்கிற பேர், மன்னன்கிற பேர். இந்த நேரத்தில் எனக்கு இன்னொன்று ஞாபகத்துக்கு வருது. என்ன அப்படின்னா, நம்ம ரெவரண்ட் பாஸ்வர்த் சொன்னார், இந்த உலகத்தில் சீசராகவும் போப்பாகவும் இருந்த ஒரே மனிதன் நபிகள் தான். சீசர் மதத்தின் தலைவர் அல்ல, போப் நாட்டின் தலைவர் அல்ல. போப் மதத்தின் தலைவர், சீசர் நாட்டின் தலைவர். ஆனால் நபிகள் ஒருவர் தான் சீசராகவும் இருந்தார், போப்பாகவும் இருந்தார். சொல்லிட்டு அடுத்த வரி அவர் சொன்னாரு, அவரிடத்தில் நாடு இல்லை, ஆனால் அத்தனை அதிகாரம் அவரிடம் இருந்தது. அவரிடத்தில் எந்த துறைகளும் இல்லை, ஆனால் அவர் நினைத்ததுதான் நடந்தது, அவர் சொல்லியதுதான் நடந்ததுன்னாரு. நீங்க நினைச்சு பாருங்க, மக்கா மதீனா வெற்றிக்கு பிறகு பல லட்சம் சதுர மைல்கள் நபிகளின் காலடியில் இருந்தது. ஆனால் நபிகள் தன் கால் செருப்பை தைத்துக் கொண்டிருந்தார். பல லட்சம் மைல்கள் தன் காலடியில் இருக்கும் பொழுது தன்னுடைய உடைகளை தானே தைத்துக் கொண்டிருந்த ஒருத்தர், தன் செருப்புகளை தானே தைத்துக் கொண்டிருந்த ஒருத்தருடைய எளிமை தான் அவரை உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்துச்சு. நபிகளை மறுத்த எல்லோரும், இஸ்லாத்தை மறுத்த எல்லோரும் மீண்டும் நபிகளிடமே வந்து நின்றதுக்கான காரணம் என்ன? யூதர்களும் தூதை மறுத்தவர்களும் கூட நபிகளிடம் வந்து நின்றதுக்கான காரணம் அவரிடம் எளிமையும் ஒழுக்கமும் உண்மையும். அதுதான் அவர்கிட்ட திருப்பி கொண்டு. அவரை ஏன் ஒரு மாபெரும் புரட்சியாளர்னு சொல்றோம்? ஏன் மாபெரும் புரட்சியாளர் அப்படின்னா, எந்த நகரம் அவர்களை துரத்தியதோ இல்லையா, மக்கா வென்றாச்சு, வந்து நிற்கிறாங்க. வந்து நிற்கும் போது வெற்றி முழுக்க வெற்றி அவர்களிடத்தில் இருக்கிறது. எந்த நகரம் இவர்களை துரத்தியதோ, எந்த நகரம் இவர்களை அகதியாக்கியதோ, எந்த நகரம் அவரை நம்பி வந்தவர்களை ஓட ஓட விரட்டியதோ, எந்த நகரம் 200 மைல்களுக்கு அப்பால் போய் இருந்தாலும் வாழ விடாமல் வந்து செய்ததோ, அவர் அந்த நகரத்தின் வாசலில் வந்து நிற்கிறார். அந்த நகரம் முழுமை இப்போ அவர் கட்டுப்பாட்டில் இருக்கு. அவர் நினைச்சா என்ன வேணாலும் செஞ்சிருக்க முடியும். அத்தனை அதிகாரம் ஒருத்தர்கிட்ட குவிந்திருந்தது. குவிந்திருக்கும் போது அவர் சொல்லுகிறார், இங்கிருக்கும் எல்லோரும் சுதந்திரமானவர்கள், எவரையும் தண்டிக்க நான் வரவில்லை, எல்லோரையும் மன்னிக்கிறோம்னர். எல்லா வாய்ப்பு இருக்கும்போது, எல்லா அதிகாரம் இருக்கும்போது அந்த அதிகாரத்தை செலுத்தாமல் மனிதனை மனிதனாக நடத்துவதுதான் நபிகள் இந்த உலகத்துக்கு சொன்ன செய்தி. அந்த செய்தியால் தான் அவர் மாபெரும் புரட்சியாளராக நினைக்கப்படுகிறார். இத்தனை வருடம் கழித்து, இத்தனை ஆயிரம் வருடங்கள் கழித்து எல்லோரும் அவரை போற்றிக் கொண்டே இருப்பதற்கான காரணம் அவரிடம் இருந்த அந்த எளிமைதான். காந்தி கடைசி வரை நபிகளை கொண்டாடி கொண்டே இருந்தார். ஏன் நம்ம ஊர்ல நம்முடைய பேரறிஞர் அண்ணா பேசிய மீலாது நபி கூட்டத்தினுடைய எண்ணிக்கைக்கு அளவே இல்லை. அவர் ஒவ்வொரு முறையும் பேசும் பொழுதெல்லாம் நபிகள் பெருமான் ஏன் இத்தனை கொண்டாடப்படுகிறார் என்பதற்கு ரொம்ப எளிய முறையில் அண்ணா சொல்லுவார். தான் கூறியவற்றை கேட்டவர்களுள் ஒருவனாக நின்றார் நபிகள் என்பர். தான் கூறியவற்றை கேட்டவனுள் ஒருவராக நின்றார் நபிகள் என்பர். எப்பொழுதும் தன்னை எவர் ஒருவர் மிக எளியவனாக காட்டிக்கொள்கிறாரோ, எவர் ஒருவன் மிக எளியவர்கள் பக்கத்தில் போய் நிற்கின்றானோ அவன் மிக வலிமையானவனாக மிகப்பெரிய அரசனாக வந்து நிற்பான். அதுக்கு இத்தனை ஆண்டு காலமாக மாறாத ஒரு உதாரணம் அந்த உலகத்தில் இருக்கு அப்படின்னா அது நபிகள் பெருமான் தான். நபிகள் பெருமானின் பிறந்த நாளில் இதை போன்ற மத நல்லிணக்க கூட்டங்கள் இன்னும் பல நூறு தமிழ்நாடெங்கும் இஸ்லாமிய பெருமக்கள் மீண்டும் நடத்துவதை துவங்க வேண்டும். நடத்துவதை துவங்கினாதான் விக்ரம்ஜி மாதிரி ஒருத்தர் வந்து அல்லாஹ் அக்பர் சொல்றாருங்கிற வாய்ப்பு நம்ம எப்போ கிடைக்கும்? நம்ம கூட்டம் நடத்தினாதான் கிடைக்கும். நினைச்சு பாருங்க, விக்ரம்ஜி வந்து வாசல், வீட்டு வாசல்ல உட்காந்துட்டு அல்லாஹ் அக்பர் நல்லா இருக்குமா இல்லையா? அவர் மரப்பாலத்துக்கு வந்து சொல்லணும் அல்லாஹ் அக்பர்னு. பதிலுக்கு விக்ரம்ஜி ஒரு கூட்டம் நடத்துவாரு, நம்ம கிளம்பி போகணும் இல்லையா? இது ரெண்டு பக்கமும் தானே. அப்ப நம்ம இடையில ஒரு காலகட்டத்தில் இது குறைஞ்சிருச்சு. மிலாது நபி கூட்டம் நடத்துவதும் இஸ்லாமிய பெருமக்கள் சாலைகளில் கூட்டம் நடத்துவதும் அதற்கான துவக்கமாக இல்லை மறு துவக்கமாக இதை போன்ற கூட்டங்கள் பெரிய அளவில் நாடு முழுவதும் நடத்தப்படணும். எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் நடத்தப்படணும். நடத்தினாதான் நம்ம பாவப்பட்ட பாய் மாதிரி இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு இந்த போலீஸ்காருக்கு தெரிஞ்ச மாதிரி தமிழ்நாடு முழுமைக்கு தெரியும். அதனால தயவு செஞ்சு நடத்துங்க. நடத்துவதன் மூலமாக எல்லோரிடம் இணக்கம் தலை தோங்கட்டும். நன்றி, வணக்கம்.
ஆமாம், அப்புறம் துவா, இறுதி துவா இருக்கு. முதல்ல இறுதி துவா இருக்கு.